மாசி மாதம்னாவே உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு தாங்க. மாசி மாதம் ஃபுல்லாகவே வழிபடுவாங்க, சிவராத்திரின்னு கிடையாது. சில பேருக்கு தங்கள் குலதெய்வம் யாருன்னே தெரியாது, குலதெய்வம் என்னன்னு தெரியல, நாங்கள் எப்படி கும்பிடுவோம்லாம் நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும். கவலையே பட வேணாங்க. குலதெய்வத்துக்கு வித்திட்டவங்க, குலதெய்வத்துக்கு வந்து பிள்ளையார் சுழி போட்டவங்க, குலதெய்வமே வடிவாக நிற்கிறவங்க நம்ம மூங்கில் அணை காமாட்சி அம்மன். அவங்கள தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்கள தரிசனம் பண்ண போகிறோம். அவங்களுடைய கோயிலுடைய வரலாறையும் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். மூங்கில் அணை காமாட்சி அம்மன் சொன்னாலே காமாட்சி அம்மன் பேர் வருது இல்லைங்க. காமாட்சி காஞ்சி காமாட்சியில் இருக்க அந்த காமாட்சி அம்மன் தானுங்க. காமாட்சி அம்மன் ரொம்ப உக்ரமாக இருக்கும்பொழுது அந்த உக்ரத்தை தணித்தவர் நமக்கு ஆதிசங்கர் இல்லையா? அந்த மாதிரி உக்ரத்தை தணிச்சுக்கின்ற பொழுது இந்த மாதிரி சிறு சிறு தெய்வங்களாக அவர் அந்த உக்ரகத்தை தணித்தார். ஸ்ரீசக்கரம் முன்னாடி பதிவு பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வந்து உங்களுக்கு பதிச்சாலுமே அவர் என்ன பண்ணார், சில சக்திகளை, அதாவது சில அவங்க கிட்ட இருந்த சில நிறைய உக்ரமான சக்திகளை என்ன பண்ணார், பிரித்து சிறு சிறு தெய்வங்களாக பிரிக்கின்ற பொழுது அதில் ஒன்று தாங்க மூங்கிலணை காமாட்சி அம்மன். அவங்கள வந்து இந்த பக்கம் தென்பகுதி தென்பகுதியில் வந்து மூங்கிலணை காமாட்சி அம்மன் சொல்லுவாங்க. குல தெய்வங்க. அதாவது எப்படி உங்களுக்கு குலதெய்வம் சொன்னீங்கன்னா, குலதெய்வத்துக்கு வித்திட்டவங்க, குலதெய்வத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டவங்க, குலதெய்வம்னா இப்படி தான் இருப்பாங்க, குலதெய்வ வழிபாடு எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொன்னாலே அந்த காலத்திலேயே வந்து உங்களுக்கு இதை வந்து ஆரம்பித்து வச்சவங்க மூங்கிலணை காமாட்சி அம்மன் தாங்க. இவங்க தான் வந்து குலதெய்வம் இப்படி தான் கும்பிடணும், நான் இப்படி தான் இருப்பேன், இந்த மாதிரி இந்த கிராமங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன், குடும்பத்துக்கு பாதுகாப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க தான் இந்த குலதெய்வத்துக்கே முதல் முதல் காரணமாக இருந்தவங்க. எதுக்கு காரணமாக இருந்தவர் ஆதிசங்கர். இந்த மூல தெய்வம்னு சொன்னால் உங்களுக்கு காமாட்சி அம்மன். காமாட்சி அம்மனுடைய உக்கிரத்தை குறைக்கிறதுக்கு தான் ஆதிசங்கர் ஸ்ரீசக்கரம் பதிச்சார். அந்த ஸ்ரீசக்கரத்தில் பதிக்கின்ற பிறகு அந்த உக்கிரங்கள் அப்படின்னும் பொழுது ஒரு உக்ரம் உக்ரமான ஒரு சக்தியை வந்து இங்கே வந்து அருவமாக வந்து காட்சி கொடுக்குறவங்க வந்து மூங்கிலணை காமாட்சி அம்மன். இந்த எப்படின்னா நீங்கள் அந்த பெட்டியில் இந்த கோயிலில் வந்து மேலே வந்து கூரை தான் வேஞ்சிருப்பாங்க. இங்கே வந்து மேலே வந்து உங்களுக்கு இது கிடையாது, ஸ்லாப் கிடையாது, கோபுரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. கூரைக்காடியில் தான் அவங்க இருப்பாங்க. அந்த கூரைக்காடியில் ஒரு பெட்டி இருக்கும், பெரிய பெட்டி. அந்த பெட்டிக்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க. இது உங்களுக்கு வந்து இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த வரலாறுல வரும். நம்ம யாரும் வந்து இதுவரை பெட்டி பெட்டியை திறந்து பார்க்கவே முடியாது. அப்படி பெட்டியை திறந்து பார்த்தால கண்கள் போயிடும், அவங்க அவங்களுடைய குடும்பம் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுது. அப்படி அவங்க வந்து வரலாறுல சொல்லிக்கின்ற போது முதல் பெட்டியை பார்க்கின்ற போது அந்த பெட்டியிலேருந்து வந்து காதோல கருகுமணி, அப்புறம் வந்து ஒரு சின்ன பாவாடை, இந்த அம்மனுங்களுக்கு சாத்துவாங்கள்ல பாவாடை, அது அந்த அந்த மாதிரி ஒரு குட்டி பாவாடை, அதுக்கப்புறம் வந்து மூங்கில் இலையாலான ஒரு கிளுகிளுப்பை, இந்த பிளாஸ்டிக்கில் அதெல்லாம் வருதுல அந்த மாதிரி அப்போ வந்து மூங்கில் இலை கிளுகிளுப்பை. மூங்கில் இலை அப்படின்னு சொல்லும்போது மூங்கில் இலைன்னு சொல்கிறத விட பனை ஓலை கிளுகிளுப்புன்னு கூட சொல்லலாம். அந்த பனை ஓலையில் நம்ம கிளுகிளுப்பை நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? பனை ஓலையில் மேய்வாங்க. அதே மாதிரி தென்னை ஓலையிலும் கிளுகிளுப்பு, அந்த கிளுகிளுப்பு அந்த பெட்டிக்குள்ளே இருந்திருக்கு. ஒரு வந்து புது பாவாடை இருந்திருக்கு, காதோல கருங்குமணி முக்கியமாக அது இருந்திருக்கு. இது மூணுமே வந்து உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அடையாளம். இதை தான் அவர் அப்புச்சி மன்னன் அப்படின்றவர் பார்த்துருக்கிறாரு. அவர் ஆக்சுவலாக ஒரு வேட்டையாட போ அந்த காட்டுக்கு போயிருப்பார். அப்போ வேட்டையாட மிருகங்கள் எதுவும் கிடச்சிருக்காது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் அந்த அஞ்சனமை இன்னொன்று போட்டு பார்ப்பாங்க, எங்கே வந்து மிருகங்கள் இருக்குன்னு காட்டுறதுக்கு. அப்போ அந் அந்த அஞ்சனமை தடவி அதை பார்க்கும்பொழுது அவருக்கு இந்த பெட்டி வந்து கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த பெட்டியில் ஒரு குழந்தை சிரிக்கிற மாதிரி கண்ணு தெரிஞ்சிருக்கு. சரி, இந்த குழந்தையா இருக்குது, வீட்டில் கொண்டு போய் வளர்க்கலான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், அந்த பெட்டியோடு எடுத்துகிட்டு போகிறார். அவர் பார்க்கும்போது குழந்தையா தெரிஞ்சிருக்கு. அதனால் அந்த பெட்டியை வீட்டுக்கு கொண்டு போகிறார். வீட்டில் கொண்டு போய் திறந்து பார்க்கும்பொழுது அது என்ன ஆயிருக்குன்னு உள்ளே பார்த்தா இந்த காதோலை கருகுமணி, ஒரு வந்து பனை ஓலை கிளுகிளுப்பை, ஒரு புது பாவாடை இதெல்லாம் இருந்திருக்கு. இதை பார்க்கும்போது என்னடா இதையா நம்ம எடுத்துகிட்டு வந்தோம், குழந்த மாதிரிலாம் தெரிஞ்சு நம்ம நமக்கு ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பில் என்ன பண்ணுறாரு, அந்த பெட்டி அப்படியே ஒரு மூலையில் தூக்கி போட்டுறாரு. அது அவர் வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவர் அதை பாதுகாப்பாக அதை அவங்க வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்கன்னு நினச்சி வந்தாங்க வந்தாங்க. ஆனால் இவர் வந்து பாதுகாக்கப்படல. அதனால் அந்த மாதிரி கோவம் வந்துட்டு அவங்க என்ன பண்ண நிறைய சோதனைகள் கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதை வரலாறுல சொல்லுவாங்க. உங்களை நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பெட்டி வந்தனால நம்ம சரியில்லைன்னு சொல்லிட்டு பெட்டியை தூக்கி இதில் ஆற்றுல தூக்கி போட்டுறாரு. அந்த ஆற்றுல வந்து அதுக்கப்புறம் நல்லா நிறைய வெள்ளம் வந்து மழை வந்து அப்படியே அடிச்சுட்டு வந்து மூங்கில் அணையினுடைய மூங்கில் காடுகள் நிறைந்த ஒரு இடத்துல வந்து ஒரு புதரில், நாகட் புதரில் வந்து இது ப இருந்து அதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து நம்ம வந்து இந்த ஆலயம் வந்து எழுப்புனாங்கிறது அது பெரிய வரலாறு. உங்களுக்கு அந்த போய் கோயில் பூசாரியே உங்களுக்கு அந்த வரலாறு சொல்லுவார். இந்த கோயிலில் வந்து கோபுரம் இருக்காது. இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு கூரை வேஞ்சிருப்பாங்க. அதுவும் இந்த ஒவ்வொரு வருஷமும் கூரையை வந்து அவங்க கண்ணை கட்டி தான் இந்த கூரையை வேய்வாங்க. கண்ணை திறந்து வேய மாட்டாங்க. இதுக்குன்னு இந்த பரம்பரையாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி அதுக்குள்ளே அந்த பெட்டி இருக்கும். அந்த பெட்டிக்குள்ளே எப்போவும் அந்த கண்ணை மூடி தான் அந்த பெட்டிக்குள்ளே எல்லாம் மாற்றி எடுத்து திருப்பி பெட்டிக்குள்ளே அந்த கண்ணை மூடி தான் எல்லாம் வைப்பாங்களாம். கரெக்டாக அவங்களுக்கு அந்த பரம்பரையில் இருக்கவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த கோயிலில் நெய் நெய் வந்து அப்படியே க டின்னு டின்னாக கேன் கேனாக கொண்டாந்து நெய்யை இறக்குவாங்க. நெய் தீபம் தான் இங்கே இருபத்தி நாலு மணி நேரம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த நெய் தீபத்தில் வந்து ஒரு ஈ எறும்போ எதுவுமே வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. அந்த அளவுக்கு விசேஷம்னா அந்த மூங்கிலானை காமாட்சி அம்மன் கோயிலில் அவ்வளோ விசேஷம். இங்கே ஆறு வந்து உங்களுக்கு மஞ்சள் ஆறு, மஞ்சள் ஆற்றங்கரையில் தான் இவங்க தாயார் இருப்பாங்க. இவங்களுடைய வரலாறு தான் இன்னொரு முக்கியமான விஷயம். யாருக்குமே குலதெய்வம் எனக்கு தெரியாது அப்படின்ற கவலைப்படவே வேணாங்க. நீங்கள் வந்து மூங்கில் அணை காமாட்சி அம்மனை நீங்கள் குலதெய்வமாக தாராளமாக ஏற்றுக்கலாம். அவங்கள போய் கும்பிட்டுட்டு வரலாங்க அவங்கள. ஏன்னா அவங்க தான் குலதெய்வத்துக்கு வித்திட்டவங்க, அவங்க தான் ஆரம்பமே. அப்படின்னும்பொழுது அவங்கள கும்பிடுறது தவறே கிடையாது. நீங்கள் மூங்கில் அணை தாயாரை போய் தாராளமாக நீங்கள் கும்பிட்டு அவங்களே குலதெய்வம் ஏற்றுக்கிட்டு நீங்கள் வழிபடலாம். ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க, உக்கிரமானவங்க, ரொம்ப தாய் நமக்கு, நம்ம கருணை உள்ளம் படைத்தவங்க. கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை அவங்க காப்பாற்றுவாங்கங்க. அதனால் அதுதான் சொல்கிறது, இந்த மூங்கில் அணை காமாட்சி அம்மன் தான் குலதெய்வத்துக்கு வழிவகுத்தாங்க. திரும்ப சொல்கிறேன், அவங்க தான் வித்திட்டவங்க, அவங்க தான் வந்து பிள்ளையார் சுழி போட்டவங்க. அதை கண்டிப்பாக இந்த மாசி மாதத்தில் குலதெய்வம் எனக்கு இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க கண்டிப்பாக மதுரையில் தேனி மாவட்டத்தில் இருக்க தேவதானப்பட்டில் இருக்க காமாட்சி அம்மன் மூங்கில் அணை காமாட்சி அம்மன் கோயிலில் போய் கண்டிப்பாக கும்பிட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா மொத மொத பெட்டியில் காதோல கருகுமணி, பனை ஓலை, இந்த மாதிரி புது வஸ்திரம், எலுமிச்சம்பழம் எல்லாம் பார்த்து வந்து அந்த பெட்டிக்குள்ளே இருந்தது. அந்த மாதிரி இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு ஆரம்பித்தவங்க அவங்க தான். இப்போ அந்த கோயில் பூசாரி வந்து அந்த கோயிலுடைய வரலாறு சொல்லுவார், நம்ம அதை கேட்போம்.
எப்படி கண்டி கதிர்காமத்தில் வந்து முருகப்பெருமான் அந்த மயில் மேலே ஏறி உட்காந்துருப்பார், அந்த திரைசீலையை வச்சு தானே கும்பிடுறாங்க. கருவறைன்னு பார்க்க காட்ட மாட்டாங்க, நமக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. அதே மாதிரி இங்கேயும் அப்படி தான். உங்களுக்கு வந்து காமாட்சி அம்மன் கோயிலில் இந்த மூங்கிலணை காமாட்சி அம்மனில் கருவறை பூட்டி தான் இருக்கும். வெளியில் வந்து நாக வடிவிலான ஒரு உருவம் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் பாவாடையெல்லாம் சாத்தி விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. வாங்க தாயாருடைய வரலாறு பார்ப்போம்.
தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு மூங்கிலணை காமாட்சி அம்மன் திருக்கோவில். இந்த ஆலயம் மிக பழமையானது, புகழ் வாய்ந்தது, வரலாற்று சிறப்புமிக்கது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மூங்கிலணை காமாட்சி அம்மன் இந்த பகுதிக்கு வந்த வரலாற்றை இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற போகிறேன். இந்த வரலாற்றை கேட்டு எல்லா நன்மைகளும் பெற நான் வேண்டிக்கிறேன். இந்த பகுதிக்கு பேர் வஜ்ராபுரின்னு பேர். வஜ்ரதந்த வஜ்ரதந்தன் அப்படின்ற அசுரன் வந்து இங்கே கொடுங்கோல் ஆட்சி புரிஞ்சு வந்தான். அந்த கொடுமைகள் தாழாத தேவர்கள் ஈசன்ட்ட முறையிட அந்த கொடுமைகளை அடக்கியால மகாசக்தியினுடைய அம்சமாக காஞ்சிபுரத்தில் தவம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பிகையிடம் அனுப்பி வைத்தார். அதன் பிறகு தேவாதி தேவர்களெல்லாம் காஞ்சிபுரத்தில் சென்று மூங்கிலணை காமாட்சி அன்னையிடம் முறையிட வதம் புரிந்து தருவதாக அம்பிகை வாக்களித்தார். அதன் பிறகு வஜ்ராபுரி இந்த வஜ்ரதந்தனுடைய கொடுமையை அடக்க அன்னை காஞ்சிபுர தேசம் விட்டு கால்நடையாய் வந்தவளே. அம்மா பிறந்தது காஞ்சிபுரம், அசுரனை வதம் புரிய வந்தது தெய்வதானம். அசுரனை கொன்று நீ முன்னூறு மூங்கினில் முதல் மூங்கி உன்படுக்கை, நானூறு மூங்கினில் நடுமூங்கி உன்படுக்கை, உச்சி சடைதான் வகுந்து ஜடைக்கு ஒரு லிங்கம் வைத்து தபசு பண்ணும் வேளையிலே அப்பிச்சி மண்ணாடி உமை அஞ்சனமை போட்டு உமை கண்டுமே கொண்டு போனான். காஞ்சிபுர தேசம் விட்டு கால்நடையாய் வந்தவளே அங்கிருந்து வந்து வஜ்ரதந்தனை வதம் புரிகிறாள். வஜ்ராபுரி அந்த மன்னனுடைய கொடுமையை அடக்கி அவனுடைய சிரசை கிள்ளி எறிந்த இடம் தலையாறு, அவன் மூளை சிதறி போய் விழுந்த இடம் மூளையாறு, அவனுடைய அங்கத்தை கிழித்து அந்த குளக்காய்களெல்லாம் தூக்கி எறிந்தது குலையூத்து. இது நீங்கள் கொடைக்கானல் செல்லும் பாதையில் அனைத்து இடங்களும் உள்ளது. அதன் பிறகு அவனுடைய குறுக்கை தூக்கி எறிந்தது தான் கொடைக்கானல் செல்லும் ஆரம்ப மலையே அந்த மலைதான் குறுக்கு மலை என்று பெயர். இந்த பகுதி முழுவதும் இரத்த வெள்ளமாக கிடக்க தேவாதி தேவர்கள் அனைவரும் காலையில் சிவபூஜை செய்வதற்கு நீர் இல்லாத தவித்தனர். அப்போது சிவனை வேண்டிய போது அம்பிகை சினம் தணிந்தால்தான் இந்த இடம் புனிதமடையும் என்று வாக்களித்தார். அதன் பிறகு தேவலோகத்திலிருந்து நூற்றி எட்டு திருக்கலசங்களில் தீர்த்தம் கொண்டு வந்து அம்பிகைக்கு திருமஞ்சன காப்பு செய்கிறார்கள். அம்பிகை மேல் பட்ட மஞ்சள் தண்ணி எங்கெங்கு பட்டதோ அந்த பகுதியெல்லாம் மஞ்சள் மயமானது. அதனால்தான் இந்த நதிக்கு பெயர் மஞ்சள் நதி, மஞ்சளாறு என்று பெயர். அந்த வதத்தி அந்த சாந்திக்கு பிறகு அம்பிகை தவத்திற்கு செல்கிறார். தவத்திற்கு சென்று அம்பிகை வனத்தில் தவம் புரியும் காலம் தேவர் காலம், தேவர் காலம், ரிஷி காலம், ராஜாக்கள் காலம், ஜமீன் காலம். இவ்வளவு காலங்கள் தவத்தில் இருக்கு. ஜமீன் காலத்தில் தான் பக்தர்களுக்கு அருள்வாளிக்கக்கூடிய கருணை அம்பிகை செய்கிறார். அந்த கருணையின் வடிவாக அந்த இடத்தில் ஒரு லீலை நடக்க வேண்டும் அல்லவா? அம்பிகை நம்மிடம் அருள்பாலிப்பதற்கு ஒரு ஒரு அம்பிகை ஒரு விளையாட்டை விளையாடுகிறார். தாண்டிக்குடி என்னும் ஊர் கொடைக்கானல் செல்லும் இடத்தில் இருக்கிறது. அந்த ஊரிலிருந்து மலைவாழ் மன்னன் அப்பிச்சி மன்னாடி வேட்டைக்கு வருகிறார். மிருகங்கள் சிக்கவில்லை என்றவுடன் அவர் அந்த கையில் அஞ்சனம் செத்தி செய்து அந்த அஞ்சன மையை இட்டு பார்க்கின்ற போது அங்கு எந்த ஒரு ஜீவராசிகளும் மிருகங்களும் கிடைக்கவில்லை. அம்பிகை குழந்தை ரூபத்தில் அவனுக்கு காட்சி தருகிறார். அழகான குழந்தையாக இருக்கிறது. தன்னுடைய இடத்திற்கு எடுத்து செல்லலாம் என்று எடுத்து சென்றுகிறார். தன்னுடைய வீடு சென்று திறந்து பார்க்கையில் அங்கு காதோலை, கருகமணி, மொச்சிமரம், கிளுகிழுப்பை, கொட்டாம்பட்டி சித்தடையாக போகிறது. அந்த பொருள் விளையாட்டு பொருளாக இருந்ததால் ஏதோ மாயசக்தி நம்மளை ஏமாற்றி விட்டது என்று எண்ணி அந்த பொருட்களை அனைத்தையும் மூளையில் போட்டு விடுகிறார். அந்த மூளையில் போட்ட முதலாக அவனுக்கு பல இன்னல்களை தருகிறார். அம்பிகை இன்னல்கள் தர தர அவன் வாலை சித்து உடையவன் என்பதால் வாலாதேவி அழைத்து கேட்க, இது உலக மகாசக்தி, இந்த உலக மகாசக்தி நம் கட்டுக்கு கட்டுப்படாது, இதை மூங்கி பெட்டியில் அடைத்து எடுத்த இடத்தில் செல் போடுமாறு அறிவுறுத்துகிறார். அதன் பிறகு அங்கிருந்து மூங்கில் பெட்டியில் போட்ட பெட்டி மிதந்து வந்து ஒரு மூங்கில் புதரில் அணைந்து நின்றதனால் மூங்கில் அணை காமாட்சி என்று திருநாமம் பெற்றது. அதிலிருந்து சர்வரூபமாக மாறி அம்பிகை பக்கத்தில் உள்ள புத்தில் நுழைகிறார். அப்போது தேவர்கள் அம்பிகையின் பசியை உணர்ந்து ம மதுரா மதுரையம்பதியின் முழு மாட்டுத் தொழுவமும் இந்த தேவதானப்பட்டி பகுதியில் தான் இருந்தது. இந்த மாட்டுத் தொழுவத்தில் காமதேனுவை கன்று ரூபத்தில் விட அந்த மாடுகளை அனைத்தையுமே அது அழைத்து சென்று அம்பிகைக்கு பால் சுரக்கிறது. ஈனா கிடேரி இளங்கிடரி பால் கொடுக்க, காராமணி கிடேரி கண்ணுக்குட்டி பால் கொடுக்க, அந்த மாட்டை சரிபார்த்தான் மகாபாவி கம்பளத்தான். அதாவது அந்த மாடு பால் விட அந்த பால் தயிர் எல்லாம் குறைய சமஸ்தானத்திலிருந்து கேள்வி வருகிறது. அப்போ மாடு பாதுகாவலர்கள் பின்தொடர்ந்து செல்கிறார்கள். ஆதி வனமூர்த்தி நாயக்கர் என்பவர் பின்தொடர்ந்து சென்று அந்த பால் சுரக்கும் தருணத்தில் அந்த மாட்டை அடித்து விடுகிறார். அடித்தவுடன் அந்த தேஜஸ் தாங்காமல் அவருக்கு கண்ணொளி போகிறது. கண்ணொளி போகவும் ஏதோ தெய்வ குற்றமாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சி அங்கேயே இருந்துடுறாங்க. மறுநாள் அந்த மூவரும் தான் வணங்க அந்த இரண்டு பேரும் பின் சென்று மாட்டின் பின்பாகவே சென்று பார்க்கையில் இவர் கண் தெரியாமல் உட்கார்ந்திருக்க மூவரும் தான் வணங்க மூ மூன்று பேரும் ஏதோ தே அம்பிகை ஏதோ ஒரு தெய்வம் ஏதோ இருக்கிறது ஏதோ தெய்வ குற்றமாயிருச்சு அப்படின்னு சொல்லி வருந்தி கேட்க, வஜ்ரதந்தனுடைய வதத்திற்காக தேவ கலங்களில் வந்து இங்கு தவத்தில் இருப்பதாக அம்பிகை கூறுகிறார். இனி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது, நான் பெரும் வெள்ளத்தில் வருவேன், என்னை எடுத்து வழிபாடு செய்யுங்கள் என்று அம்பிகை உத்தரவு விடுகிறார். அதன் பிறகு அந்த பகுதி மக்களெல்லாம் கூடியிருக்க பெரும் வெள்ளத்தில் அம்பிகையினுடைய பெட்டி மிதந்து வருகிறது. அந்த பெட்டியை இங்கு மேடான பகுதி என்பதால் இங்கு கொண்டு வந்து அமர்த்தி அதற்கு பூஜை செய்ய ஆதி வனமூர்த்தி நாயக்கரை சொல்லும் பொழுது, இந்த மாட்டடித்து கண் தெரியாமல் போன காரணத்தினால் இதில் ஏதும் குற்றங்கள் இருந்து வேறு ஏதும் ஆகிவிடும் என்ற காரணத்தினால் கூரை மேய்ந்து கொடுப்பது எங்களுடைய பொறுப்பு என்று அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதே போன்று அடுத்த தாத்தா இந்த கோவிலினுடைய இந்த பூஜை பொருட்கள் அனைத்தையும் வசூல் செய்து அவைகளை நாங்கள் தருகிறோம் என்று அவர் ஏற்றுக்கொள்கிறார். எங்கள் மூதாதையர் தாத்தா எல்லா தேங்காய் வளங்களையும் ஒன்றாக குமித்து சூடத்தை பொருத்தி தேங்காய் உடைக்கவில்லை, பழம் உரிக்கவில்லை, சூடத்தை பொருத்தி வழிபாடு செய்கிறார். இது குற்றமென நினைத்து அம்பிகையிடம் வேண்ட, எனக்கு உடையாத தேங்காயும் உரியாத வாழைப்பழம், எனக்கு அன்ன நைவேத்தியம் வேண்டாம், துள்ளுமாவு தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக இருக்க வேண்டும், இல்லறத்தார்கள் குடியிருக்கக்கூடாது, கோழி கூவுற சத்தம் கேட்கக்கூடாது, உரல் உலக்கை இடிக்கும் சத்தம் கேட்கக்கூடாது, அமைதியான நிலையில் இருந்து பக்தர்களுக்கு நான் அருள்பாலிக்க வேண்டும் என்று அம்பிகை வாக்களிக்கின்றார். அதன் பிரகாரம் அந்த பூஜை முறைகள் கைங்கரியங்கள் செவ்வனே நடந்து வரும் காலங்களில் உள்ளே குச்சி வீட்டுக்கே பூஜை நடந்து வருகிறது. ஆதி வனமூர்த்தி நாயக்கர் நிர்வகித்து வருகிறார். அந்த நிர்வாகத்தின் ஒன்பதாவது தலைமுறையில் காமக்கால் குழந்தையாக பெறுகிறார். அந்த காமக்கால் சிறுவயதில் முதல் அம்பிகைக்கு மிகவும் அன்பாகவும் சேவகம் செய்கிறார். அந்த குழந்தை ஒரு கல்யாணம் முடிந்து பொம்மையசாமி என்பவரை மணமுடித்து அவர் பொம்முலிங்கி என்று ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த பையன் பிறக்க அவர் கணவன் தவற உடன்கட்டை ஏறும் காலம், உடன்கட்டை ஏற வேண்டாம், அம்பிகைக்கே இந்த தாயும் மகனையும் விட்டு விடுவோம் என்று விடுகிறார்கள். அதன் பிறகு அந்த அம்மா கோவிலை சுத்தம் செய்வதற்காகவும் அந்த ப பையன் வந்து கோவிலினுடைய மாடுகளை மேய்ப்பதற்காகவும் இங்கு இருக்கிறார்கள். உண்மையான தொண்டை எண்ணி அம்பாள் உள்ளிருந்து பேச, இந்த அம்மா வெளியிருந்து பேச தொடர்புகளாகிறது.
நேரம் போவதே தெரியாமல் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த கா காலகட்டத்தில் இந்த பையன் மாடுகளை மேய்த்துவிட்டு பசியோடு வந்து இப்போ பூஜை செய்யக்கூடிய இந்த கதவை தட்டுவான். தட்டுனா திறப்பதற்கு அந்த அம்மா அம்பிகையினுடைய பேச்சில் உறைந்திருப்பார்கள். இவ்வாறு பல காலங்கள் சென்றவுடன் ஒரு நாள் யாரிடம் பேசுகிறாய் என்று கேட்க அம்பாள் அந்த அம்மா அம்பாள்கிட்ட தாப்பா பேசுகிறேன், அம்பையை நான் பார்க்கணும், நான் பார்க்க அது ஆதிசக்தியினுடைய அம்சம், ஜோதி சொ சொரூபம், அதை யாரும் பார்க்க முடியாதுப்பா, இல்லை பார்த்தா தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி தாயை கேட்குறான். அதன் பிறகு அம்பிகையிடம் கேட்டு உத்தரவளிப்பதாக செல்கிறார். கேட்டவுடன் தாய் சொல்லை விட உயர்ந்த சொல் கிடையாது, வேண்டாம் என்று மறுத்துரைக்க பிடிவாதம் செய்கிறான். அதன் பிறகு சந்த ஆற்றில் குளித்துவிட்டு சந்தனக்கட்டையை அடுக்கி வைத்து என்னை வந்து பார்க்க சொல் என்று அம்பிகை உத்தரவு விடுகிறார். அதன் பிறகு அந்த உத்தரவை ஏற்று அவன் ஆற்றில் குளித்து சந்தனக்கட்டையை அடுக்கி வைத்துவிட்டு அம்பிகையினுடைய பெட்டியை திறக்கின்றான். பெட்டியை திறந்தவுடன் சிரசு தரித்து அவன் மரணிக்க அந்த சந்தனக்கட்டையில் தகனிக்கிறார்கள். அதன் பிறகு எனக்கு ஒத்த கொலக்கொடியை இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அந்த அம்மா கோவிலுக்கு வருவதில்லை. ரொம்ப கோபத்தோடு அம்பிகையின் மேல் சினத்தோடு இருக்க அம்பு அம்பாளே குழந்தையாக சென்று என்னிடம் வந்து நீ கேள், உனக்கு நியாயம் தருகிறேன் என்று அம்பிகை கூற, அதன்படி அந்த அம்மா கேட்க, எனக்கு எள்ளுந்தண்ணி இறைக்க யார் இருக்கா என்று அந்த காமக்கால் கேட்க, நானே உனக்கு எள்ளுந்தண்ணி இறைக்கிறேன் என்று அம்பிகை வாக்களிக்கிறார். அதன் பிறகுதான் இந்த நடை உள்கதவும் மூடி இந்த வெளிக்கதவும் மூடி பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பூஜை ஆரம்பிக்கப்பட்டு மாசி மகா சிவராத்திரி திருவிழாவிற்கு முன்பாக தை மாதம் வரக்கூடிய ரத சப்தமியில் அந்த காமக்காலுக்கு சதார்த்தம் செய்து அதன் பிறகு பூஜை அந்த இருபத்தி ரெண்டாவது நாள் மாசி மகா சிவராத்திரி வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் ஆடி முக்கணி பூஜை வெகு சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு பௌர்ணமியும் திருவிளக்கு வழிபாடு அதிவிமர்சையாக அன்னதானத்தோடு நடைபெறுகிறது.
இதுதாங்க இந்த கோயிலுடைய வரலாறு. இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம தாராளமாக வந்து மூங்கில் அணை தாயார் காமாட்சி தாயாரை நம்ம போய் தாராளமாக வந்து நம்ம குலதெய்வமாக ஏற்று வணங்கலாங்க. நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. இந்த கோயிலில் ஒவ்வொரு வாட்டியும் கருவறையில் ஆரத்தி எடுக்கும்போது இந்த வரலாறை வந்து அப்படியே சுருக்கமாக பாட்டாக படிப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு தடவும் அந்த அம்மா கிட்ட ஆரத்தி காட்டும்பொழுது அவங்க அந்த வரலாறை பாட்டாக பாடி தான் ஆரத்தி எடுப்பாங்க. அந்த பாட்டை கேட்போமா நம்ம?
அம்மா பிறந்தது காஞ்சிபுரம், அசுரனை பதம் புரிய வந்தது தெய்வதானம். அசுரனை நீ கொன்று முன்னூறு மூங்கினில் முதல் மூங்கி உன்படுக்கை, நானூறு மூங்கினில் நடுமூங்கி உன்படுக்கை, உச்சி சடைதான் வகுந்து சடைக்கு ஒரு லிங்கம் வைத்து தபசு பண்ணும் வேளையிலே அப்பீச்சி மண்ணாடி உமை அஞ்சனமை போட்டு உமை கண்டுமே கொண்டு போனான். உமை கொண்டணைக்க மாட்டாமே அப்பீச்சி மண்ணாடி குடும்பத்தை சீர்குலையச் செய்தவளே, நீ சீர்குலைய செய்ததினால் அப்பிச்சி மண்ணாடி உமை பொட்டியில் தான் அடைத்து லிங்கம்மா கேணி பாதாளம் தன்னருகையில் போட்டான். பொன் பொட்டி மிதக்க தலையாத்து கோம்பையிலே தங்கமழ பெய்யுதங்கே, மூளையாத்து கோம்பையிலே முத்துமழை பெய்யுதங்கே, இருட்டாரும் வரட்டாரும் ஏகமாய் வெள்ளம் வந்து கேணி நிறையுதம்மா உன்னுடைய பொட்டித்தானா மிதக்குதங்கே. சுத்துது பொட்டி சுழலுது பொட்டி தாண்டுது பொட்டி தவ்வாளம் தான் போட்டு வருகுது கீழ்திசையில் அன்னகாமு பொட்டி தருகுது மூங்கில் பண்ணை. அம்மா கருணாக ரூபம் கொண்டு தங்கினாள் புற்றுக்கண்ணில் உமக்கு ஈனா கிடேரி இளங்கிடறி பால் கொடுக்க காராமணி கிடேரி கண்ணுக்குட்டி பால் கொடுக்க அந்த மாட்டை சரிபார்த்தான் மகாபாவி கம்பளத்தான். வருகுது கீழ்திசையில் அன்னகாமுக்கு வகையுடனே பால் கொடுக்க அந்த மாட்டை அடித்தானாம் மகாபாவி கம்பளத்தான். அவனை கண்ணும் தெரியாமே கபோதியாய் வைத்தவளே அவர் மூவரும் தான் வணங்க கண் வெளிச்சம் தான் கொடுத்து வீடு கட்டி வையும் என்றுரைக்க உமக்கு ஒத்த புளிய மரம் ஒரு குறுக்கம் காரக்கட்டு காரக்கட்டு வீடு உன்னுடைய வாசலிலே கண்ணுக்குட்டி மேதொழுவு உள்ளே உரக்கிணறு உன்னுடைய வாசலிலே நெய்க்கிணறு நித்த நித்தம் நெய் விளக்கு நீதி விளங்குதங்கே. தென்னங்கிளிகளாம் திருவாட்சி மண்டபமாம் வரங்குடுப்பைன்னு சொல்லி வருகுதம்மா ஸ்ரீவச்சனம். உமை வழிபடுவோர் இல்ல குலதெய்வ அனுகிரகம் வந்து காத்து ரட்சித்தல வேணும். ஓம் ஸ்ரீ மூங்கிலனை காமாட்சி உமையவனுடைய காவல் எந்திரபலம் ததேவா மந்திரபலம் ததேவா மூங்கிலனை காமாட்சி அனுகிரக பிராப்தி தாதேவா.
கேட்டிங்களா? எவ்வளோ அருமையாக வரலாறாக பாட்டாக படிச்சிட்டார் பார்த்தீங்களா? அதனால் கவலையே பட வேணாங்க. குலதெய்வம் வழி தெரியாதவங்க கண்டிப்பாக நீங்கள் மூங்கிலணை காமாட்சி அம்மனை கும்பிடுங்க. இந்த மாசி மாதத்தில் நீங்கள் தாராளமாக நீங்கள் கும்பிடலாம். அதே மாதிரி எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் குலதெய்வம் தெரியாதவங்கெல்லாம் தாயாரை வந்து கும்பிடுவாங்க இல்லையா? இந்த மாதிரி கும்பிடும்போது நமக்கு நல்லதே நடக்குங்க.